எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம். அதுக்கு முதல்ல வறுக்கிறதெல்லாம் வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்து பருப்பு போட்டிருக்கிறேன். எண்ணெய் இல்லாமல் நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நாலு வரமிளகா, அஞ்சு ஸ்பூன் ஸ்பூன் மல்லி போட்டிருக்கிறேன். நல்லா செவக்க வறுக்கணும். இப்போ எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு பிறகு பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு நாலாக கீறி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடிச்சுக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாம். இந்த பூண்டு வெங்காயம் ரெண்டையுமே இந்த பொடியிலேயே போட்டு வைப்பரில் ஒன்றுக்கு ரெண்டாக அடிச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக அடிச்சுட்டு புளி தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிணைஞ்சு கத்திரிக்காயில் வச்சுக்கலாம். இப்போ புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம்.
வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்காயில் வச்சுக்கலாம். எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். மீதி இருக்கிற இந்த பொடியும் போட்டுடலாம். இப்போ புளி ஊற்றிடலாம். முதலையே உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.